30 வயதை கடந்தும் பணக்கார சம்பந்தம் வேண்டும் என ஒற்றை காலில் நிற்பவரா நீங்கள்? இதோ உங்களுக்கு விழுந்த அதிர்ச்சி சம்பவம். சமூக வலைதளத்தில் ஒருவர் எழுதிய பதிவுதான் தற்போது திருமணம் செய்ய பணம் சொத்து என வேண்டும் என ஒற்றை காலில் நிற்கும் பலருக்கு விழுந்த மிகப்பெரிய இடியாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக முன்பெல்லாம் எந்த வயதில் திருமணம் செய்தார்கள், அவர்கள் என்ன உணவு சாப்பிட்டார்கள், அவர்களுக்கு எத்தனை குழந்தைகள் பிறந்தது என கூறிய கருத்துதான் தங்கள் பிள்ளைகளுக்கு பணக்கார சம்பந்தம் தான் வேணும் என ஒத்தை காலில் நிற்போர்களுக்கு பதிலாய் கிடைத்திருக்கிறது. அதில் 30 வயதை கடந்தும் திருமணம் நடக்காமல் ஒவ்வொரு ஊரிலும் குறைந்தது 50க்கும் மேற்பட்ட ஆண்மகன்கள் உள்ளார்கள். இதற்கு பலரது சொத்து மதிப்பே காரணம். அதாவது மாப்பிள்ளைக்கு நல்ல வீடு, அடிப்படை சொத்து, விவசாய தோட்டம் ஏக்கருக்கு மேல் இருக்க வேண்டும், மாப்பிள்ளை நல்ல சம்பளத்தில் சென்னை, பெங்களூரு அல்லது வெளிநாட்டில் வேலை இருக்க வேண்டும், வீட்டுக்கு ஒரே பையனா இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும், அப்புறம் இதெல்லாம் இருந்தாலும் தோற்றத்தில் திரைப்பட நடிகர்கள் போல இருக்கணும். இதுதான் இப்போதைய பலரது எதிர்பார்ப்பு. ஆனால் 1995ற்கு முன்பு திருமணம் செய்தவர்கள் சொத்து தகுதி பார்த்துதான் திருமணம் செய்வேன் என்று சொல்லி இருந்தால் இந்த தலைமுறையே இருந்திருக்காது. இதில் இப்ப என்ன பிரச்சனை என்றால், எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருப்பதால் திருமண வயதை கடந்தும் திருமணமாகாமல் ஆணும் பெண்ணும் அதிகமாக இருப்பதுதான். இதன் விளைவு என்ன என்று பார்ப்போம். 1979 வரை ஒவ்வொரு கிராமத்திலும் பலருக்கு 10 குழந்தைகள், 8 குழந்தைகள், குறைந்தது 5 குழந்தைகளை சர்வசாதாரணமாக பெற்றுக் கொண்டார்கள். 1980க்கு பின் 100இல் 90 குடும்பம் 2 குழந்தைகள் தான். எங்காவது ஒரு சில குடும்பத்தில் 3 குழந்தைகள் உண்டு. 1990க்கு பின் ஒரே குழந்தைதான். 2000ற்கு பின் ஒரு குழந்தைதான் என்பது எழுதப்படாத தீர்ப்பாக மாறிவிட்டது. ஆனால் 2010க்கு பின் ஒரு குழந்தையாவது வேண்டும் இறைவா என்று போகாத கோவிலும் இல்லை, பார்க்காத மருத்துவமும் இல்லை என்ற நிலையில் உள்ளோம். இதற்கு அறிவியல் 1000 காரணம் சொல்லலாம். ஆனால் முதல் காரணம் ஆரோக்கியம். 1979 வரை பெண்ணுக்கு 16, ஆணுக்கு 19 வயதில் திருமணம். உணவு ராகி, கம்பு, சோளம். 1989க்கு மேல் பெண் திருமண வயது 17, ஆண் 21. உணவு அரிசி. 1992க்கு மேல் பெண் 18, ஆணுக்கு 24. உணவு பட்டை தீட்டப்பட்ட அரிசி. 2000ற்கு மேல் பெண் 25, ஆண் 30க்குள். உணவு துரித உணவு. 2010க்கு மேல் உணவு மைதா மாவில் தயாரித்த உணவு. வெள்ளை சர்க்கரை பயன்பாடு அதிகம். தரம் குறைந்த எண்ணெய் என மனித இனம் நோய் மற்றும் மலட்டுத்தன்மையின் தாக்கத்தால் இருக்கிறோம். இந்த நிலையில் 28க்கு மேல் 35 வரையில் பெண் அதிக அளவில் இருக்கிறார்கள். ஆண்கள் 30 முதல் 40 வயது வரை உள்ளார்கள்.
வசதிகள் வைத்து திருமணம் முடிக்கப்படாமல் அது வியாபாரம். திருமணத்திற்கு முன் ஏழையாக இருந்து பிற்காலத்தில் பணம் புகழ் பெற்ற மனிதர்கள் ஏராளம். முதலில் சொத்து சுகம் என வாழ்ந்து திருமணம் முடிந்த சில ஆண்டுகளில் ஏழ்மைக்கு வந்தவர்கள் அதிகம். எனவே வரும் காலம் இப்படித்தான் இருக்கும் என்று தீர்மானம் செய்யாமல் நல்லதை மற்றும் நினைத்து மனங்கள் பிடித்தால் திருமணம் செய்யலாம். இதை வெறும் தகவலாக பார்த்துவிட்டு போக வேண்டாம். தயவு செய்து கொஞ்சம் யோசித்து பாருங்கள். குடும்பம் என்பது எவ்வளவு முக்கியம். அதற்கு பணம் தேவைதான். ஆனால் பணத்தால் வாழ்க்கையை இழந்துவிடக் கூடாது. நல்லொழுக்கம் உள்ள மாப்பிள்ளையா பெண்ணா என கண்டறிந்து மணம் முடியுங்கள். அதுவே இனிவரும் காலங்களில் உங்கள் குழந்தைகளுக்கு மிகப்பெரிய வரமாக மாறும் என அந்த பதிவில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.